கடகராசி மற்றவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்க, மத்தவங்களுடைய நலன்ல அதிக அக்கறை கொண்டவங்க. ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தன்னால வளரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுக்கான அர்த்தம் வேற. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருந்தா நம்மளும் நல்லா இருப்போம். இந்த கடகராசியை கூப்பிட்டு ஒருத்தங்க கெட்டு போகட்டும் அவங்கள திட்டி விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட ஏன்பா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க, என்ன தேவையில்லாத நீ பேசிக்கிட்டு இருக்க, விடு இப்படின்னு ஒதுங்கி போகக்கூடியவங்க. ஆனா இவங்க ஒருத்தங்களை பகையா நினைச்சா அவங்களுடைய தலை தப்பாது. அதாவது தலைகுனிய வச்சிருவாங்களே தவிர்த்து அவங்க தலையை எடுத்துருவாங்கன்னு சொல்ல மாட்டேன். இவங்களை ஒருத்தங்க தண்டிக்கிறாங்க, இவங்களை ஒருத்தங்க ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு தாங்க நஷ்டம். அது கடகராசிக்காரங்க ஒருத்தங்க ஒதுக்கி வச்சா ஒதுக்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் நஷ்டம். கடகராசிக்காரோட துணை வேணான்னு நினைச்சீங்கன்னா நீங்க முட்டாள். கடகராசிக்காரங்களுடைய துணை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஏழு கடல் ஏழு மலை தாண்டி எங்க போய் நீங்க சாதிக்கணும்னு நினைச்சாலும் இவங்க துணை உங்களுக்கு சாதிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இந்த அவசரப்படுறது அப்படிங்கிறது சுத்தமா பிடிக்காது. நிறுத்தி நிதானிச்சு செயல்படுவாங்க. ஆனா நினைச்சதை சாதிச்சிருவாங்க. இந்த மனசு என்ன சொல்லுதோ அது சொல்படிதான் வாழ்ந்து வருவாங்க. அப்ப மத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் சொல்றதையும் இவங்க ஏத்துப்பாங்க. ஆனா எது நல்லது எது கெட்டது, எது நம்ம செஞ்சா நமக்கும் நல்லது நம்ம சுத்தி இருக்கணும் நல்லதுங்கிறத அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவங்க. ஆனா இவங்க வந்து தன்னுடைய நலத்தையும் தாண்டி மத்தவங்களுடைய நலனுக்காக அதிகமா செயல்படக்கூடியவங்க. அதுவும் த உடன்பிறப்புகளுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் நஷ்டம் அப்படின்னாக்க முதல்ல இவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வராது, ரத்தம் தான் வடியும். ஆனா அந்த அளவுக்கு துடி துடிச்சு போயிடுவாங்க. பாசத்துக்கு அடிமை, சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, சட்டுன்னு அழுதுருவாங்க. ஏன்னா ரொம்ப நல்லவங்களுக்கு மட்டும்தாங்க சீக்கிரமா கண்ணீர் வரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வ சக்தியால அதிசயம் ஒன்று கடகராசிகளுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. ஆல்ரெடி கடகராசிக்கு வந்து பார்த்தோம்னா இவங்க சாதாரணமா இருந்தா கூட அடடா இவரா ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்கிறாரு அப்படின்னாக்க ஏதாவது காரணம் இல்லாம நிக்க மாட்டாரு. மேடம் நீங்களா, நீங்க எப்படியும் ஏதாவது பெருசா மனசுல வச்சுக்கிட்டு தானே வந்திருப்பீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க, இப்படி மத்தவங்க ஏத்தி விடக்கூடிய அளவுக்கு எல்லாரும் பெருசா நினைப்பாங்க உங்களை. அட ஏங்கடா நான் சும்மா தான் வந்தேன், நீங்களா பில்டப் கொடுக்காதீங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு சாதாரண ஒரு ஒரு கவரிங் செயின் போட்டிருந்தா கூட சரி, தங்கன்னு வாங்க, பிளாட்டினம்னு சொல்லுவாங்க, வைரம் வைடூரியம் பதிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய அஹ் கண் திருஷ்டிகளுக்கும் ஆஹ் உயர்வான வார்த்தைகளுக்கும் சும்மாவே நீங்க ஆளாகி இருப்பீங்க. அது ஒரு பக்கம் நம்ம சொன்னாலையும் கேட்க மாட்டாங்க, சொல்லாம இருந்தாலே நம்ப மாட்டாங்க, இப்படின்னு விட்டாச்சு. ஆனா இப்போ உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கிறதுனால அவங்க ஆல்ரெடி சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேசிட்டு தான் இருப்பாங்க. அத்தனை பவுன் வச்சிருக்கா, இத்தனை பவுன் வச்சிருக்கா, அவங்ககிட்ட பேங்க்ல அவ்வளவு பணம் இருக்கா, இவ்வளவு பணம் இருக்கா, அங்க சொத்து வாங்கியிருக்கான், இங்க சொத்து வாங்கியிருக்கான், வீடு கட்டிட்டான், அப்படி இப்படி.
அதெல்லாம் உண்மையாக போகுது. கடகராசிக்காரங்க நிறைய இடங்களை சொல்லியிருப்பீங்க இல்லையா, உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுமா, பழிச்சா உன் வாய்க்கு வந்து நான் சக்கரை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க சும்மா பேசின விஷயம் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. அதாவது பொதுப்படியா தை பிறந்தா வழி பொறக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடகராசிகளுக்கு உங்களுடைய வழியை மறக்க செய்யக்கூடிய ஒரு வெளிச்சமான பாதை பிறந்திருக்கு. எப்படின்னா, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். நீங்களே ஒதுங்கி போனா கூட உங்களுக்கு நல்லது மட்டுமே உங்களை தேடி தேடி வரும். அப்படியா திடீர்னு என்ன அந்த மாற்றம், கடவுளுக்கு என்ன எங்க மேல கரிசனம்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்காரங்க கஷ்டப்பட்டது போதும்னு கடவுள் நினைச்சிட்டாருங்க. அது எப்படின்னு பாக்கலாமா? இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அதாவது எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் தொடங்கும். இதுல கடகராசிக்காரங்க ஏதாவது கோர்ட்டு கேஸு வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அது சொத்து வழக்கா இருக்கலாம், வேற எந்த வழக்காக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பண வரவை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பண வரவின் காரணமா உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற்றி வைப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இது வரைக்கும் தடையா இருந்த எல்லா விஷயங்களையும், அதாவது தடைகளை தாண்டி சாதிப்பீங்க. புதிய பொருள் சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேருது. சிலருக்கு வந்து பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் கடகராசி கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துல? மூன்றாவது நபர்களுடைய தலையீடின் காரணமா குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம் வர்றதுக்கும் கணவன் மனைவி உறவுல கருத்து வேறுபாடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால யாரு ஒருத்தங்களையும் நம்மளுடைய குடும்ப விஷயத்துல தலையிடாம பாத்துக்கோங்க. அது சொந்தமோ பந்தமோ, கூட பிறந்தவனோ நட்போ, யாராக இருந்தாலும் சரி, குடும்ப விவகாரத்துல கொஞ்சம் அளவா வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருடைய தலையீடும் இல்லாம குடும்பத்தை பாத்துக்கோங்க. குடும்பத்துல இருக்கணும்னு சொல்லி வைங்க. கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வீட்டு விஷயத்த வெளியில பேசாதீங்கன்னு சொல்லி வைங்க. புரியுதுங்களா? இதை தடுக்கிறதுக்கு இந்த கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும்னா, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அனுசரித்து விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசணும். சரிங்களா? இப்படி இருந்துட்டாவே போதும், யாராலையும் குடும்பத்துல நுழைய முடியாது. மத்தபடி குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் ஒரு குறையும் இருக்காது. பிள்ளைகள் வழியிலையும் உங்களுக்கு பெருமை சேரும். உறவுக்காரர்களுடைய வருகை இருக்கும். அவர்களால உங்க வாழ்க்கைக்கு உதவி கிடைக்குங்க. அவர்களின் மூலம் சில ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உங்ககிட்ட அனுசரணையா நடந்துப்பாங்க. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. எல்லாமே ஓகே தாங்க. இருந்தாலும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல எப்பவுமே நீங்க ஃபெயில் ஆகிட்டே வரீங்க. எங்க தெரியுமா? ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல. சோ இந்த காலகட்டத்துல குறிப்பா இந்த தை மாதத்துல உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. மத்தபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு.
அதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. இதனால கூடுமான வரைக்கும் உங்களுடைய பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்தினா போதும். அதே மாதிரி உயர் அதிகாரி கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. கொஞ்சம் முன்ன பின்ன தான் பேசுவாங்க. நீங்க அமைதியா இருந்துட்டாவே அவங்களே வாயை பொத்திக்கிட்டு தேவையில்லாத இவனை நம்ம நோண்டிட்டோம் போல, இவன் கெட்டிக்காரன் தான், இவனுடைய வேலையில ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கான் அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. ஆண்களோ பெண்களோ உத்தியோக பணிகள் இருக்குங்க, தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அரசாங்க துறையில இருந்தாலும் சரி, இல்ல ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலையை செய்தாலும் சரி, நமக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா பேச வேணாம். அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசியில வியாபாரம் மற்றும் தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். போட்டிகள் குறையும். சக வியாபாரிகளே உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமா இருப்பாங்க. சிலருக்கு வியாபார விஷயமா வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி கூட்டு தொழிலை பொறுத்தவரைக்கும் பங்குதாரர்கள் உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. நீங்க சொல்றதை கேட்டுப்பாங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்பத்துல எல்லாருமே உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. மாசத்துடைய பிற்பகுதியில குறிப்பா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பின் காரணமா மனசுக்கு உற்சாகம் பிறக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல உங்களுக்கான பொறுப்புகள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அப்படி கவனமா இருந்துட்டீங்க, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு கரெக்டா இருந்துட்டீங்க அப்படின்னா பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி மேல் அதிகாரிங்க கிட்ட உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. அதே மாதிரி வீட்டை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. அதே மாதிரி கணவன் மனைவி கிட்டேயும் ஈகோ பிரச்சனை இருந்திருக்கும். நீ ஒண்ணு பேச நான் ஒண்ணு பேச, நீ ஒண்ணு செய்ய நான் ஒண்ணு செய்ய, இப்படி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இனி அந்த ஒரு பிரச்சனை தலை தூக்காது. பெரியவர்களையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கோங்க. மத்தபடி வேலையிலேயே இருக்கட்டும் குடும்பத்திலேயே இருக்கட்டும் நீங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகிடும். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்வீங்க, நல்ல லாபம் பார்ப்பீங்க. நீண்ட தூர பயணம் போயிட்டு வருவீங்க, அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகர் வழிபாடு உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களா பார்க்கலாங்க. கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். இவங்க மட்டும் சுயநலவாதின்னு யாரோ ஒருத்தவங்க சொன்னா அவங்கள மாதிரி ஒரு பொய் சொல்றவங்கள எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படிங்கிறது சூதுவாது சுத்தமா தெரியாது. வெள்ளை காக்கா மல்லாந்து பறக்குதுன்னு சொன்னா கூட ஒரு செகண்ட் ஆமாவான்னு யோசிக்கக்கூடியவங்க. ஏன்னா அதை சொல்றவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கெட்டு போக கூடாதுன்னு. ஆனா அவங்களுக்கு தெரியும் வெள்ளை காக்காயும் இல்ல, அது அப்படி பறக்கவும் செய்யாதுன்னு. இருந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப குழந்தை உள்ளம் கொண்டவங்க. சோ அவங்க சொல்லியும் இவங்க இது பண்றாங்கன்னா அப்ப நடிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஆனா இவங்க நடிக்காட்டி ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி ஆகிடும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு அரவணைச்சு வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய தப்பாவே நிக்கும். இவங்க தலையே பெரிய பாரத்துல போய் மாட்டிட்டு இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. என்ன புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களே, உங்களை பார்த்த மாதிரியே சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க இப்படிதானே?
சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. குரு பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு லாபஸ்தானத்துல வக்ரம் அடைந்திருந்தாலும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கூடிய கேது நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. மனசுல புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். செயல்பாடுகளை துணிவு ஏற்படும். எடுத்த காரியங்களை முடித்து காட்டுவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆலோசனை நீங்க ஏத்துப்பீங்க. இதனால உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். கூட பிறந்தவங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. மாசத்துடைய முதல் மற்றும் கடைசி வாரங்கள்ல புதன் பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. நேற்றைய கனவு கூட இன்னைக்கு நனவாக்கூடிய அளவுக்கு பல நாள் கனவுகளும் நனவாகும். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கும். கலைஞர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகுவினால பெரியவர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். இஷ்ட தெய்வத்துடைய அருளும் இருக்குங்க. ஆனா ஒரு விஷயம், இப்போ வரைக்கும் நீங்க படக்கூடிய அந்த படாத பாடு, நாய் படாத பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி ஒரு கஷ்டமான காலத்துக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கு. அதாவது எட்டாவது இடத்துல இருக்கு. இதனால எப்பவுமே எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இத்தனை நாளா எப்படி அலர்ட்டா இருந்தீங்களோ அதே மாதிரி அலர்ட்டா இருடா ஆறுமுகம் அப்படிங்கிற மாதிரி கடகராசியாருங்க அலர்ட்டா இருந்துக்கோங்க. அதே மாதிரி உடல் நலன்லையும் சின்ன சின்ன சங்கடத்தை இவர் கொடுப்பாரு. இதெல்லாம் ஆரோக்கியத்துல நான் முன்ன சொன்னதுதான், திரும்ப திரும்ப சொல்றேன், ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வைத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு உயர்வுதான். கவனமா இருந்துட்டாவே போதும், சனீஸ்வர பகவான் சைலண்ட் ஆயிடுவார். அதாவது திருட வந்த ஒருத்தன் நம்மளுடைய பர்ஸை பாத்துக்கிட்டே இருக்கான். அப்பன்னு பார்த்து நம்ம பர்ஸை வந்து எடுத்து வேற இடத்துல பாதுகாப்பா வைக்கிறது மட்டும் இல்லாம அது மேல கையும் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய திருடன் என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா, இவன் உஷாராயிட்டான், சோ இவங்கிட்ட நம்மளால திருட முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஆளை பார்த்து போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்க உஷாரா இருந்துட்டாவே போதும், சனீஸ்வர பகவான் சைலண்ட் ஆயிடுவார். மார்ச் வரைக்கும் ரொம்ப அலர்ட்டா இருங்க. அதே மனக்குழப்பங்கள் நீங்குது. சப்தமஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால எப்பவுமே வேலை மீதான சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால உங்கள் மீதான அக்கறை உங்களுக்கு இல்லாமல் போகும். இதாங்க நான் முன்ன சொன்னேன், வேலையின் மீது மட்டுமே அக்கறை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எப்பாரு வேலை வேலை வேலை, எழுந்தாலும் வேலை, போனாலையும் வேலை, வந்தாலையும் வேலை, சும்மா இருந்தாலும் அதை பத்தின சிந்தனை. இதனால ஆரோக்கியம் கெட்டு போகும். வேலையும் பாருங்க, குடும்பத்தையும் பாருங்க, ஆரோக்கியத்தையும் கவனிச்சுக்கோங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய பிற்பகுதியில படிப்புல அக்கறை அதிகமாகும். குடும்பத்துல பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல அதிகமா அக்கறை எடுத்துப்பீங்க. இதனால லாபம் பெருகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மாதம் இரண்டு, மூன்று, பதினொன்னு, பன்னிரெண்டு. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறுங்க. அனுதினமும் முடியாதவங்க வெள்ளிக்கிழமைகள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரரை மனசார நினைச்சுக்கிட்டு வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். அடுத்த பூசம் நட்சத்திரம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு பயந்தவங்க. சரிங்களா? இவங்க மனசு வந்து ஒரு திருப்தி அடையாம எந்த காரியத்திலும் இறங்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் வெற்றியை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலும் நீங்க நிதானமா செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். அதே மாதிரி சட்டத்திற்கும் நீதிக்கும் புறம்பான செயல்களை ஒரு நாளும் ஈடுபட மாட்டீங்க. இதனால உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட அவங்க பிரச்சனை மாட்டிப்பாங்க. உங்களை பிரச்சனையில மாட்ட விடணும், உங்களை வந்து அழிக்கணும்னு நினைச்சவங்க அழிந்து போவாங்க. மேலும் இந்த மாதம் முழுவதுமே லாபாதிபதியான சுக்கிர பகவான் சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால நீங்க எதிர்பார்த்த வரவு இருக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். தம்பதிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனை அப்படியே ஒன்னா சேர்த்தி ஒழிச்சு கட்டிடுவீங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்துலங்கிறது வழக்கத்தை விட இந்த மாதம் கூடுதலா அக்கறை செலுத்துவீங்க. இதன் காரணமா லாபமும் பல மடங்கு உயரும். அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க கூட வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அவர்களால மட்டும்தான் நமக்கு நிறைய மன உளைச்சல் வரும். இன்னொரு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, கடகராசி இனி வந்து பேசுறதை குறைச்சிக்கணும், செயல்படுத்துறது மட்டும் அதிகமா இருக்கணும். அதே மாதிரி சப்தமஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை பளுவை அதிகப்படுத்தும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். பணியின் காரணமா அடிக்கடி வெளியூருக்கு போயிட்டு வர நிலை இருக்கு. இருந்தாலும் பல வகைகள்ல உங்களுக்கு அலைச்சலே அதிகரிச்சாலும் இப்போ உங்களுக்கு உயர்வான நிலை இருக்கு. தொழில்ல பொருளாதார ரீதியா உயர்வை அடைவீங்க. மேலும் இந்த நேரத்துல வெளிநாட்டு தொடர்புகள் அந்நியர்களால உங்களுக்கு லாபம் உண்டாகும். மாசத்துடைய பிற்பகுதியில ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய பாக்கியம் இருக்கு. சொல்லப்போனா உங்களுடைய பல நாள் கனவுகள் இப்ப நனவாகும். நேத்து வரைக்கும் கூட அந்த கனவு வந்து கனவாவே இருந்திருக்கும். ஆனா அது இன்னைக்கு நனவாகிறதுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர்றதுதான் ரீசனா இருக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகள்ல ரொம்ப கவனமா இருப்பீங்க. இதன் காரணமா விளைச்சல் அதிகமாகும், லாபமும் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒண்ணு. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் இருபது, இருபத்தாறு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மாதம் ரெண்டு, எட்டு, பதினொன்று. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பைரவரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கிடைக்கும். அனுதினமும் முடியாதவங்க அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமைகள்லயாவது ராகுகால வேளையில பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய அந்த பைரவரே உங்களுக்கு பாதுகாப்பா வருவாருங்க. அதுதான் ஆயில்யம் நட்சத்திரம். இவங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணாலும் சாய்க்கவே முடியாது. ரொம்ப பொறுமைசாலிங்க. சாதிக்கிற வரைக்கும் அந்த கடவுளே வந்தாலும் எடுத்த காரியத்தை பின்வாங்க மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். மாசத்துடைய முதல் வாரத்துல இருந்து கடைசி வாரம் வரைக்கும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால உங்க வேலை எல்லாமே, அது கடினமான வேலையாவே இருந்தாலும் சரிங்க, அது வந்து ஈஸியா நடக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும்.
இடம் வாங்குறது விற்கிறது இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உயர்வா கிடைக்கும். அதாவது நேத்து வரைக்கும் பிரச்சனை இருந்தா கூட சரி, அதற்கு இன்னைக்கு முடிவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் சரி, கலைஞர்களுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் குறையுது. இருந்தாலும் சப்தமஸ்தானத்துல சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல சனியும் சஞ்சரிக்கிறதுனால எல்லா விஷயங்களையும் கவனமா இருந்துட்டா போதும். முன்னாடியே சொன்ன அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புல நிறுத்தி புடிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. சின்ன சின்னதா எப்ப பாரு ஒரு ஒரு மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுளாவே ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் சரி செய்யணும் அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை வச்சுக்கோங்க. நேரத்துக்கு உணவு, தூக்கம் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாம செயல்படுவது ரொம்ப அவசியம். இறை வழிபாடும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகளை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே பெரியவர்களுடைய ஆதரவு இருக்கு. இதன் காரணமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலை நினைச்ச மாதிரியே நடக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். புதிய முயற்சிகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக அக்கறை வரும். அடுத்து உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மாதம் ரெண்டு, ஐந்து, பதினொன்று. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அனுதினமும் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயம் தான். முடியாத பட்சத்துல புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல இவரை நினைச்சு வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள், பரிகாரங்களை பார்த்திருக்கோம். இன்னும் சிறப்பா நான் சொல்லட்டுமா? பொதுப்படியா உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படிங்கிறது ஜனவரி மாதத்துல பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, பிப்ரவரி மூணு, ஆறு, எட்டு, பதினொன்று. இது சாதகமான நாட்கள். இதுவே உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது எப்ப தொடங்கி எப்ப முடியுதுன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி விடியற்காலை முதல் பிப்ரவரி ஒண்ணு மற்றும் பிப்ரவரி ரெண்டாம் தேதி அதிகாலை வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. இதனால கடகராசிக்காரங்க இந்த மூன்று நாட்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னாக்கா ஐந்து, ஆறு. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் மற்றும் வெங்கடாச்சலபதிங்க. இவங்களை எப்படி வழிபாடு செய்யணும், அதாவது பரிகாரமா பார்த்தோம்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு உங்களால முடிஞ்சதுன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டகம் பாராயணம் செய்வது அதீத நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் சனிக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு துளசி மாலையிட்டு அர்ச்சனை செய்வதும் இப்போ வரைக்கும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பயம், பதட்டம் விலகி தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும்.
ஆக மொத்தத்துல கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது அற்புதம், யோகம், அதிர்ஷ்டம், எப்படி வேணா சொல்லலாம். ஒரு பொன்னான மாதம்னு சொல்லலாம். சரிங்களா? நீங்க நினைச்சது எல்லாமே கைக்கூடி வரப்போது உங்க நல்ல மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.